Jangan lupa nak jengkel dulu mata Jangan lupa Jangan lupa Jangan lupa சிங்கம் ஒரு சிங்கம் எப்ப எல்லாமே பையொடையா இருந்தா ஒரு முறை சிங்கம் தெரிஞ்சிச்சு அந்த சவுண்ட்ல ஒரு எட்டு கிலோமீட்டர் இருக்கு சும்மா அதிரம் அதிரம் அப்படிப்பட்ட அந்த சிங்கம் வேட்டைக்கு மட்டும்தான் வெளியில ஒரு வெளியூடோடு மிருகங்களை தான் வேட்டையாடும் பெரும்பாலும் பெரிய சைஸ் உள்ள மிருகங்களை தான் குறிப்பிட்டு எவ்வளவு பசியில் இருந்தாலும் உயிர் இல்லாததை கெட்டு போனதை தொட்டு கூட பார்க்க அப்படிப்பட்ட அந்த சிங்கம் அவ்வளவு ஈஸியா எதையும் தொடாது தொட்டா விடாது காட்டோட நாலு பக்கமும் மார்க்கிங் மை டெரிட்டரி தன்னுடைய பவுண்டரியை தானே வகுக்கும் அப்படியே அந்த காட்டிய தன்னோட கண்ட்ரோல் வச்சிருக்கும் சிங்கத்துக்கு கூட்டத்தோட இருக்கிறதுக்கும் தெரியும் தனியா இருக்கிறதுக்கும் தெரியும் அப்படியே தனியா வரணும்னு நினைச்சாலும் अंजाम आले टिकामा चुम्मा गैंडा तनिया मंद अब्दुल्ला बेलुमताली काटो ये कोई इंग्लिश दानव नहीं तनिया इनमें हैड के बे रखा थे यस लायन इसाबेस लायन There are so many jackals and other animals in the forest, but there will be only one lion.

நேரில் வர முடியாத சூழல்ல வீட்டில் இருந்துகிட்டே நம்மளுடைய இந்த மாநாட்டில் நேரடி வாயிலாக கலந்துட்டு இருக்கிற என்னுடைய அம்மாக்கள் அத்தனை